இதையெல்லாம் பார்த்து கொண்டு வந்த அண்ணன் edapadiyar அவர்கள் வந்து திருவாரூரில் பேட்டி கொடுக்குறாங்க. பத்திரிகையாளர் அழைத்து திருவாரூரில் பேட்டி கொடுக்குறாங்க. அவங்க வந்து வேற ஒன்றும் கேட்கல. அண்ணன் ரொம்ப காலிலேருந்து ரொம்ப ஏர்லியாக மார்னிங் எழுந்துச்சு சேலத்துலேருந்து வந்தாங்க. ரொம்ப அதில் டிஸ்டர்ப் ஆகிட்டாங்க. விவசாயி, அவர் விவசாயிங்கிறனால வந்து ரொம்ப டிஸ்டர்ப் ஆகிட்டாங்க. டிஸ்டர்ப் ஆகி உடனே பேட்டி பார்த்துட்டு அப்புறம் சாப்பிடுவோம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு பேட்டி கொடுக்குறாங்க. திருவாரூரில் பேட்டி கொடுக்குறாங்க. திருவாரூரில் பேட்டி கொடுக்கும்போது வேறு ஒன்றும் கேட்கல. நாங்கள் கேட்குறது, நாங்கள் அரசியல் பண்ணலை, நீங்கள் வந்து அரசியல் பண்ணுறதா அவியல் பண்ணுறதா இப்போ கேட்டீங்க, முதலமைச்சர் கேட்டார். நாங்கள் அதுக்கு இது தயாராக இல்லை, எங்களுக்கு அது இப்போ தேவையில்லை, எங்களுக்கு விவசாயிகளிடத்தை நெல்லை கொள்முதல் செய்ய வேண்டும், உடனடியாக நெல்லை கொள்முதல் செய்யணும், அதுக்குரிய நடவடிக்கை எடுக்கணும். அதுக்கு நீ 17%ங்கிறத ஈர பதவித்தை 22% மேலே போயிடுச்சு. அதனால் 22% ரிலாக்ஸேஷன் வாங்கி மத்திய அரசு நீங்கள் இவ்வளவு நேரம் வாங்கியிருக்கணும், வாங்கி உடனே அதை வந்து நீங்கள் வந்து கொள்முதல் பண்ணணும் அப்படின்னு இதெல்லாம் பேசுகிறாங்க. இதை வந்து வச்சுட்டு இவ்வளவு பாதிப்பு இருக்குது, விவசாயிகள் இவ்வளவு பாதிப்பாங்க, இவ்வளவு மாதிரி சொல்கிறாங்க.